சிறுமி முதல் பாட்டி வரை பாலியல் வன்கொடுமைக்கு திமுகவுடைய இரு பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் உருவாக்கிய கருப்பு சிவப்பு கொடியை இன்றைக்கு பெண் பாலியல் வன்கொடுமைக்கு பெர்மிட்டாக பயன்படுத்துகிற ஒரு நிலையை கண்டும் காணாமல் இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் பெண் பாலியல் வன்கொடுமை இந்த 4 ஆண்டுகளிலே ஏதாவது ஒரு வழக்கில அவர் கடுமை காட்டியது உண்டா என்று தமிழ்நாட்டு மக்கள் கேட்கிறாங்க.
ம். ம். ம்.
பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, மகளிருக்கு பாதுகாப்பு இல்லை. பெண் குழந்தைகளை பெற்றெடுத்தவர் வயிற்றில் நெருப்பை கொற்றி கொண்டு வாழ்ந்து வர வேண்டிய ஒரு அவல நிலை தமிழ்நாட்டில் நிலவுகிறது. இதுக்கு முடிவு கட்டுவதற்கு ஒரே வழி ஆட்சி மாற்றம் தான்.
ம்.
அம்மா இருக்கிற போதும் எடப்பாடி இருக்கிற போதும் முதல்வராக இருக்கிற போது பெண்களுக்கென்று பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டது, கடும் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இப்போது சட்டம் கொண்டு வந்திருப்பதாக முதலமைச்சர் சொல்லுகிறார்.
ம்.
ஆனால் அந்த சட்டத்தை அமல்படுத்துவதில் கடுமை காட்டுவதில்லை என்பதனால்தான் இது போன்ற பாலியல் வன்கொடுமையில ஈடுபடுகிற குற்றவாளிகளுக்கு தைரியமாக சமுதாயத்திலே உலா வருகிறார். இது இரும்புக்கரம் கொண்டு தடுத்து நிறுத்த வேண்டும். எங்கள் பொதுச் செயலாளர் இது குறித்து கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்.